Welcome back to Neel Nila entertainment. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூலிகை குழம்பு தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நாங்கள் செடியாக நாங்களாக வளர்த்தோம். தொட்டிக்குள்ளே திடீர்னு முளைஞ்சது, அதை அப்படியே வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லா கிளையிலையும் காய் முத்து முத்தாக விட்டுருக்கு பாருங்கள். கண்டங்கத்திரி வந்து ஒரு மூலிகை செடின்னு சொல்லுவாங்க. அதனுடைய வேர், இலை, தண்டு எல்லாமே மூலிகையாக பயன்படுத்துகிறாங்க. நாம் அதில் வந்து குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். முதல்ல காயை பிரித்து எடுத்துக்கலாம். அதில் எல்லா செடியிலையும் முள் இருக்கும். முள் குத்துனா ரத்தம் வந்துடும். பார்த்து பறிக்கணும். அதுக்காக சிசர் எடுத்து நாங்கள் கட் பண்ணுறோம். தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். ஒரு பதினாலு காய் வந்துருக்குது. இதில் நாம் வந்து குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு முதல்ல கழுவிக்கலாம். ஒரு டைமு டஸ்ட் இருக்கும். அதை வாஷ் பண்ணிவிட்டு அது மேலே இருக்கிற அந்த முள் காம்பெல்லாம் எடுத்து நீக்கிடலாம். முதல்ல இந்த மாதிரி நீட்டாக க்ளீன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி எல்லா காயும் அதே மாதிரி நீட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா காயும் க்ளீனாக அந்த காம்புலேருந்து முள்ளெல்லாம் எடுத்துருவோம். இந்த கண்டங்கத்திரி பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. கிடைக்கிற இடத்துல பிடிங்கிட்டு வந்து பறிச்சுட்டு வாங்க. இல்லை விற்றாங்களாம் வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு முறையாக சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள், விதை இருக்குது. அதை ஒரு ஒரு கல்லில் அப்படியே தட்டி தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி ரெண்டாக பொளந்து எடுத்துக்கலாம். அது அது வாய்க்குள்ளே இருக்கிற விதைங்க பூரா வெளியே வந்துடும். அது வயிற்று நசுக்கும் போது அதுலேருந்து அந்த விதைங்க பூரா வெளியே வந்துடும். அதே மாதிரி எல்லா காயும் நசுக்கி எடுத்துருவோம். அதை தண்ணியில் ஒரு மூணு நாலு டைம் வாஷ் பண்ணிட்டு அந்த விதைங்க எல்லாமே எடுத்துருவோம். கொஞ்சம் பெரு பெருசாக இருந்தால் பிச்சு பிச்சு இன்னும் ரெண்டு ரெண்டு பீஸாக பண்ணிக்கோங்க. பாருங்கள், க்ளீன் ஆகிடுச்சு. க்ளீன் ஆகிட்டாலே நம்ம தண்ணியில் போட்டு வைக்கோம். ஒன்று ரெண்டு ஏதாவது மிஸ் ஆகிருக்கும். அதில் இருக்கிற அந்த விதைகளை திரும்ப நீக்கணும். அதுக்காக தண்ணியிலே போட்டு வச்சுருவோம். ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிடணும். அப்போ தான் அந்த அதனுடைய கார்ப்புத்தன்மையெல்லாம் போகும். பாருங்கள், க்ளீன் பண்ணியாச்சு. இருந்தாலும் விதைகள் ஒன்று ரெண்டு இருக்குது. இப்போ வாங்க குழம்பு சேர்த்துக்கு போகலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, ரெண்டு தக்காளி எடுத்துக்குவோம். பூண்டை தட்டி எடுத்துக்கலாம்.
நல்லா பொடியாக தட்டிக்குவோம். அடுத்து சின்ன வெங்காயமும் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடியாக நசுக்கி போட்டால் நல்ல டேஸ்ட் இருக்கும். அறுத்து போடுறதோட பொடி பண்ணி நசுக்கி போடுறது ரொம்ப டேஸ்ட்டு.
மட்டும் காமிக்கலாம், அவ்வளோதான், முடிஞ்சு.
நசுக்கியாச்சு. இப்போ ஒரு வாணலியில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய், கடுகு ஒரு ஸ்பூனு, கடுகு பொரிஞ்சும் தட்டி வச்ச வெங்காயம் பூண்டையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கணும். பெருங்காயம் ஒரு கால் பிஞ்சு போட்டுக்குவோம். நாங்கள் வெந்தய பொடி இல்லாதனால வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கோம். வெந்தய தூள் இருந்தால் வெந்தய தூளை போட்டுக்கோங்க. இப்போ அந்த காயை சேர்த்துக்கலாம்.
இரும்பு சத்து இருக்குது இந்த தண்ணி இதெல்லாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அந்த தண்ணி பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு. ஏன்னா கத்திரிக்காய்னால இரும்பு சத்து தான். ரெண்டு தக்காளியை அரைச்சி எடுத்துக்குவோம். புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு வச்சுக்குவோம். இப்போ கண்டினியூ டு குழம்பு.
நான் இப்போ ஊற்றுவோம் தான்.
காய் ஒரு பாதி நல்லா வதங்கணும். காய் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்கட்டும் பாருங்கள். இந்த கண்டங்கத்திரிக்காய் வந்து சின்ன சைஸாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வதங்கிடும். வேகத்தில் ஒரு பிரச்சனையும் இருக்காது. தக்காளி ஓரளவுக்கு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் பவுட்ரு ஒரு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூன் வந்து தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து விடுவோம். உப்பு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ காய் சீக்கிரமாக வெந்துடும். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒன்றும்
இதோட வாசனை அப்படியே வருது பாருங்கள்.
நல்லா சுண்டி வருது பாருங்கள். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும்.
காய் நல்லா வந்துருக்குங்க. காய் நல்லா
நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். தண்ணி சேர்த்துட்டு டேஸ்ட் பார்த்துடணும். தண்ணி சேர்த்துட்டோடனே உப்பு காரம் எப்படி இருக்குன்னு நல்லா கொதித்து வருது. மேலே எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள் சைடெல்லாம். இப்போ புளி கரைசலை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் பழைய புளி ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கருப்பாக இருக்குது.
பழைய புளின்றதால கருப்பாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
புளிப்பும் ஜாஸ்தியாக இருக்கும்.
நீங்கள் புளியை சேர்த்தாமல் அப்படியும் சாப்பிட்லாம்.
அதனால் கொஞ்சம் கம்மியாக
ஒரே டைமுக்கு சாப்பிட்ணுன்னா புளி சேர்த்திங்கன்னா ரெண்டு வேளைக்கு சாப்பிட்லாம்.
சைடில் எண்ணெய் வந்திருக்கு நல்லா பார்த்தீங்கன்னா.
சைடில் பாருங்கள், நல்லா ஆயில் பூரா சைடில் இருக்குது.
புளி கரைச்சி ஊற்றணும்னா காய் வேகாது.
காயும் வெந்துடுச்சு இப்போ பாருங்கள்.
புளியை ஃபஸ்ட்லேயே ஊற்றிட்டிங்கன்னா.
காய் வேகாது புளிப்பு தன்மைக்கு. அதனால கரைசல் கரைசல் தான் வந்து புளி கரைச்சி ஊற்றணும். காய் வேகாது.
காய் வெந்துச்சான்னு பார்த்துக்கலாம் ஒரு டைம். எதுக்கும் காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ புளி கரைசலை சேர்த்துக்கலாம். புளி கரைசலை சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுவோம்.
நல்லா கலக்கி விடலாம். கத்திரிக்காயோட நமச்செல்லாம் எடுத்துருவோம். அந்த புளி சேர்த்துனீங்களா
கண்டங்கத்திரி பார்த்திங்கன்னா வயிற்றில் உள்ள குடலில் உள்ள புழுக்களை எல்லாம் நீக்கும் தன்மையுடையது.
நல்லா கொதிக்குது பாருங்கள்.
காயை செக் பண்ணிக்கலாம். காய் பாருங்கள், நல்லா நல்லா கொல கொலன்னு வெந்திருக்கு.
ம்
கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம்.
கடைசியாக புளி ஊற்றி.
டேஸ்ட்டு நல்லா இருக்குது, சூப்பராக நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையை கிள்ளி போட்டுருவோம். கிள்ளி போட்டு சேர்த்து இறக்கிடலாம். நீங்களும் இதே மாதிரி கண்டங்கத்திரிக்காய் கிடைச்சா செய்யுங்க, செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா, இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அவ்வளோ ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கழிச்சு கறிவேப்பிலை போட்டு புளி வெந்துடும்.
புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணக்க மறந்துடாதீங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சாதத்துக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you. Bye bye.